வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் இல்லங்களிலும் உங்கள் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பூக்கட்டும். உங்கள் அனைவருடைய கஷ்டமும் கவலையும் நீங்கட்டும். உங்களோட எந்த ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தாலும் இந்த புதிய ஆண்டில் அந்த எதிர்பார்ப்பு, அந்த கோரிக்கை, அந்த நோக்கம் உங்களுக்கு அப்படியே நிறைவேறட்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த தமிழ் புத்தாண்டை எந்த நேரத்துல கொண்டாடலாம், எந்த மாதிரியான பொருட்களை நம்ம பூஜை அறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிற தகவல்களை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். எந்த ஒரு ஆண்டையும் சிறப்பாக அழைக்கிறதுல தமிழ் மொழிக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. ஏன்னா நம்மளோட தமிழ் ஆண்டுகளை மட்டும்தான் பெயர்ல சொல்லக்கூடியதாக இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தமிழ் ஆண்டுகள் மொத்தம் அறுபது. அந்த அறுபதுல போன வருடத்தின் பெயர் சோபகிருது வருடம். இப்ப பிறக்கக்கூடிய இந்த தமிழ் வருடத்தின் பெயர் குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தை எப்படி வரவேற்கணும்? சித்திரை அன்று கனி காணுதல் என்ற ஒரு நிகழ்வும் நம்மளோட முன்னோர்களால் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டது. அந்த நிகழ்வுகளை எப்படி நம்ம பாரம்பரியமாக நம்ம வீட்டுல கடைபிடிக்கணும், நம்ம வீட்டில் அதை கடைபிடிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும், நம்மளோட வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், செல்வ வளம், அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில பார்த்துடலாம். சித்திரை ஒண்ணு தமிழ் புத்தாண்டை நம்ம எப்படி கொண்டாடுவோம் அப்படின்னா, பொதுவாகவே தமிழ் கலாச்சாரத்தில் நமது பாரம்பரியத்தில் எந்த ஒரு பண்டிகையையும் கொண்டாடுவதற்கு முன்னதாக நம்ம வீட்டை அழகுற வந்து பராமரிப்பது, வீட்டை சுத்தமாக துடைத்து வீட்டில் அலங்கார தோரணங்கள் அமைத்து பூக்களால் மாவிலைகளால் நம்ம அருமையான தோரணங்களை கட்டி நம்ம வீட்டை அழகுபடுத்துவோம். அதை நீங்க உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன பூ வந்து உங்களுக்கு கிடைக்குதோ, என்ன விதமான மலர்கள் ரொம்ப மார்க்கெட்ல வந்து மலிவா கிடைக்குதுங்கிறத பார்த்து உங்களோட பொருளாதார சூழ்நிலையை பார்த்து நீங்க கொஞ்சமாகவோ அதிகமாகவோ நீங்க தயார்படுத்தலாம். அதே மாதிரி மாயிலை வந்து உங்களுக்கு நிறைய கிடைச்சதுன்னா உங்களோட வீட்டு நுழைவாசல்ல, உங்களோட வீட்டு காம்பவுண்ட் வால்ல, இல்ல வீட்டை சுற்றி எல்லா பகுதிகள்லையும் நீங்க அழகா அதை வந்து நீங்க கட்டி அழகுபடுத்தலாம். உங்களால முடியல அல்லது உங்க ஏரியாவுல கிடைக்கல, இல்ல நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க, அங்க வந்து உங்களுக்கு மாவிலை ரொம்ப கம்மியா தான் கிடைக்குது அல்லது கிடைக்கலன்னா கிடைக்கக்கூடிய மலர்களை மட்டும் வச்சு நீங்க அழகுபடுத்திக்கிங்க. அதன் பிறகு ஒரு தாம்பாள தட்டு, ஒரு அடி அல்லது அதை விட குறைவாகவோ உங்களுக்கு என்ன மாதிரி பொருட்களை எல்லாம் நீங்க வைக்க முடியுமோ அதை பொறுத்து நீங்க அதற்கு தகுந்த அளவுல ஒரு தாம்பாள தட்டு, அது வந்து எவர் சில்வரா இருக்கலாம் அல்லது பித்தளை, வெள்ளி, தங்கம், உங்களோட வசதிக்கேற்ப உங்ககிட்ட என்ன மாதிரி இருக்குதோ அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்து அதுல வந்து முதல்ல நீங்க வாங்க வேண்டியது முக்கனிகளான மா, பலா, வாழை. அதுல நிறைய பேருக்கு பலாப்பழம் கிடைக்காம இருக்கலாம் அல்லது விலை அதிகமா இருக்கலாம். அப்ப நீங்க கொஞ்சமா வாங்கலாம். கட் பண்ணி ஒரு சிறிய பகுதியை கூட நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். தேங்காய் வாங்கலாம். நீங்க என்ன விதமான பூக்களை வந்து நீங்க பயன்படுத்தணும்னாலும் நீங்க அதை வாங்கிடலாம். இதையெல்லாம் வாங்கி வேறு சில பழங்களும் உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அந்த பழங்கள் எல்லாவற்றையும் வாங்கி மஞ்சள் அந்த தாம்பாள தட்டுல மா, பலா, வாழை, வேறு சில பழங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதையெல்லாம் வாங்கி அந்த தாம்பாள தட்டுல அடுக்கி வச்சிடலாம். அதே மாதிரி பூக்கள்ல நறுமணம் வீசக்கூடிய பூக்களை வந்து ஒன்று இரண்டு பூக்கள், வெற்றிலை பாக்கு, மல்லிகை பூ கொஞ்சம், சில்லறை காசு, தங்கம், வெள்ளியால் ஆன ஆபரணங்கள் அல்லது காசு, உங்க வசதிக்கேற்ப எது இருக்கோ அது, ஒரு தோடு தான் இருக்கு, மூக்குத்தி தான் இருக்கு, அல்லது வளையல் தான் இருக்குனாலும் அது தங்கத்திலானது வெள்ளியால் ஆனதை நீங்க இந்த பூஜையில வைக்கலாம். அப்ப அந்த தாம்பாள தட்டுல இதை வச்சுட்டு அரிசி, உப்பு இதையும் நீங்க வந்து ஒரு சின்ன சின்ன பாத்திரத்துல எடுத்து அதையும் இந்த தாம்பாள தட்டுல வச்சிடுங்க. முகம் பார்க்கும் கண்ணாடி, ஒரு சின்ன முகம் பார்க்கும் கண்ணாடியை அந்த தட்டுல வச்சிடுங்க. அப்ப மூன்று விதமான பழங்கள், அது இல்லாம கிடைக்கக்கூடிய பழங்களை வைக்கிறீங்க, மலர்கள் கொஞ்சம் வைக்கிறீங்க, சில்லறை காசு, தங்க வெள்ளியாலான ஆபரணங்கள் அல்லது காசு அதை வைக்கிறீங்க, ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி, இதையெல்லாம் வைத்து வெற்றிலை பாக்கு, மஞ்சள் இதையெல்லாம் வச்சு நீங்க அதை உங்க வீட்டு படுக்கை அறையில உங்க தலையணைக்கு பக்கத்துல அல்லது எந்திரிச்ச உடனே பாக்குற மாதிரியான இடத்துல இதை முதல் நாள் இரவே தயார்படுத்தி வச்சிடணும். நீங்க இரவு தூங்க போகும்போது உங்களோட பெட்ரூம்ல ஈஸியா நீங்க எழுந்த உடனே தேடி பிடிக்காம அல்லது தடுமாறாம போய் பாக்குற மாதிரி இதை வந்து தயார்படுத்தி முதல் நாள் இரவு வச்சிடலாம். ஒரு சிலர் இதுல வந்து ஸ்வீட் வைக்கிற பழக்கம் உண்டு. நீங்க ஸ்வீட் வந்து ஒன்னோ ரெண்டோ வைக்கலாம், செய்தும் வைக்கலாம், கடையில வாங்கியும் உங்களோட சௌகரியத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வாங்கி அதையும் இந்த தாம்பாள தட்டுல வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்க இரவு தூங்கிட்டு காலையில எழுந்த உடனே நீங்க நேராக உடனே எழுந்த உடனே அதை எடுத்து பார்க்குற மாதிரி வைக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இப்ப எங்க வீடு வந்து கூட்டு குடும்பமாச்சே அப்படின்னு நீங்க சொல்லலாம். கூட்டு குடும்பமா இருக்கிறவங்க உங்களுக்கு எத்தனை படுக்கை அறை இருக்கோ அதுல இந்த பொருட்களை எல்லாம் பிரிச்சு, அதாவது ரெண்டு வாழைப்பழம் வைக்கிறதுக்கு பதிலா ஒரு பெட்ரூம்ல ஒரு வாழைப்பழம், ஆஹ் ஒரு மாம்பழம், ஒரு பலாப்பழத்தோட பகுதி, இதையெல்லாம் கட் பண்ணி இந்த சில்லறை காசுகள் இதை எல்லாத்தையும் வச்சு நீங்க எத்தனை படுக்கை அறை இருக்கோ பயன்படுத்துறீங்களோ அது எல்லாவற்றிலுமே ஒவ்வொரு குடும்பத்தினரும் அதுல வைத்து அதை நீங்க பாக்குறது விசேஷம். அப்படி முடியலைங்க, என்னால அந்த மாதிரி தயார்படுத்துறது எனக்கு ரொம்ப சிரமம் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில இந்த தாம்பாள தட்டோட இந்த பொருட்களை கொண்டுட்டு போய் வச்சிடுங்க. முதல் நாள் இரவே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில எழுந்து எல்லோருமே போய் அந்த தாம்பாள தட்டில் இருக்கும் மங்கள பொருட்கள், முக்கனிகள், சில்லறை காசு, தங்கம், வெள்ளி மற்றும் வெற்றிலை பாக்கு, இதுல நீங்க கண் விழிப்பது உங்கள் வீட்டில் இந்த ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வாழ்வில் அனைத்து மங்கள காரியங்களும் சுப நிகழ்வுகளும் மனதிற்கு இனிய சம்பவங்களும் நீங்கள் நினைத்ததும் நடக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு ஐதீகம். பல ஆயிரம் நபர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இது நடந்ததாலேயே இந்த பண்டிகையை நம் முன்னோர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கிறார்கள். நாமும் இதை தொடர்ந்து கடைபிடிக்கிறோம். காலையில எழுந்து கண் விழிச்சு இந்த மங்கள பொருட்கள் இதை எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க. இதன் பிறகு வந்து நெய்வேத்தியம் படைக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் சாதம் நீங்க நெய்வேத்தியமாக படைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பழங்களே நெய்வேத்தியமாக இருக்கும். இதை படைத்த பிறகு நீங்க என்ன செய்யணும், அல்லது இதுல வேற எதையாவது சேர்த்தணுமானா உங்களுக்கு நேரம் கிடைக்குது, என்னால முடியும்னா நீங்க அன்னைக்கு காலையில போய் நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மளிகை கடையில அரிசியும் உப்பும் வாங்கிட்டு வரலாம், மஞ்சளும் வாங்கிட்டு வரலாம். இதை மூணையும் வாங்கிட்டு வந்து மறுபடியும் பூஜை அறையில இந்த தாம்பாள தட்டை கொண்டுட்டு போய் வச்சு சாமி படங்களுக்கு பூக்கள்லாம் போட்டு நீங்க நெய்வேத்தியம் வச்சு இந்த அரிசி உப்பு இதுக்கெல்லாம் வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே வறுமை இல்லாத நிலையும் கஷ்டம் இல்லாத நிலையும் கவலை இல்லாத நிலையும் வேணும். இப்ப இந்த தாம்பாள தட்டை பார்க்கும் போதும் சரி, இப்ப வந்து நீங்க நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யும் போதும் என்ன மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யணும்னா, முதல்ல வந்து நீங்க உங்களோட குல தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அதன் பிறகு உங்களோட இஷ்ட தெய்வம், அது எத்தனை கடவுள்களாக வேணாலும் இருக்கலாம் அல்லது ஒரு கடவுளாக வேணாலும் இருக்கலாம். எப்பவுமே இஷ்ட தெய்வம் என்பது ஒன்று இரண்டுன்னு கணக்கே இல்லை. நீங்க எத்தனை கடவுளை வேணாலும் இஷ்ட தெய்வமா நீங்க வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு வந்து உங்களோட முன்னோர்களை நீங்க வழிபாடு செய்யணும். இதையெல்லாம் மனதுல நினைச்சிட்டு அதுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுன்னு இல்லை, எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் உங்களோட இல்லங்களிலும் சரி கோவில்களிலும் சரி நீங்க எந்த வழிபாடு செய்தாலும் மறக்காம நீங்க நினைக்க வேண்டியது அனைத்து செல்வத்தையும் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய தாய் மகாலட்சுமியை மனதார நினைக்கணும். இந்த ஆண்டுல இந்த குரோதி வருடத்துல நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்வதில் இன்னொரு சிறப்பு இருக்கு. எப்பவுமே எந்த ஒரு ஆண்டும் நம்ம துவங்கும் பொழுது இடைக்காட சித்தர்னு சொல்லக்கூடிய இடைக்காடர் வந்து பாடல் மூலமாக ஒவ்வொரு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கார். அதன் அடிப்படையில தான் நம்ம பஞ்சாங்கம் எழுதப்படும். அந்த பஞ்சாங்கத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கடவுள் ராஜாவாக, ஒரு கடவுள் சேனாதிபதியாக, ஒரு கடவுள் மந்திரியாக வருவார்கள். அந்த மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு சேனாதிபதியாக வந்திருக்கும் கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் என்றால் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி சேனாதிபதியாக வந்திருப்பதால் அனைத்து செல்வத்தையும் நிச்சயமாக அனைவருக்கும் அள்ளி கொடுக்கும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பாக மகாலட்சுமியை மனதில் நினைக்க மறந்து விடாதீர்கள். ஏன்னா அனைத்து செல்வத்தையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமியை மனதில் நினைப்பது இந்த ஆண்டில் மிக மிக முக்கியம். காலையில வழிபாடு செய்யறதுக்குன்னு நேரம் இருக்கா அப்படின்னா காலையில ஏழு ஐம்பதுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைங்க வீட்டுல குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாரும் ரெடி ஆகணும் அல்லது நேரம் ஆயிடும், நெய்வேத்தியம் நான் செஞ்சுதான் வழிபாடு செய்வேன், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னா பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் நீங்க வழிபாடு செய்யலாம். அப்ப தமிழ் புத்தாண்டு வழிபாட்டை நீங்க காலையில எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும், இதுல ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தலாம். சில பேர் கேட்பீங்க, விரதம் இருந்து வழிபாடு செய்யணுமா அப்படின்னு. விரதம் இருப்பது எல்லாமே உங்களோட தனிப்பட்ட விருப்பம். கட்டாயமாக விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. அந்த மாதிரியான தமிழ் புத்தாண்டு வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக உங்கள் உள்ளங்களிலும் சரி, உங்கள் இல்லங்களிலும் சரி மகிழ்ச்சி மத்தாப்பு பூக்கட்டும், செல்வ வளம் கிடைக்கட்டும், லக்ஷ்மி குபேர அருள் யோகம் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதுமே தவழட்டும், நிரந்தரமான வெற்றியும் நீங்காத புகழும் உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் கிடைக்க வேண்டும் என்று மகாலட்சுமியை உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.